Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
திமுகவுடைய ரூட் ஆல்ரெடி கிளியர் ஆயிடுச்சா சார்?
26லயே கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகும் திமுக. இன்னைக்கு வரைக்கும் வலுவான அணியாக திமுக இருக்குங்கிறத யாருமே மறுக்கல. வருத்தங்களோடு அந்த அணியில தொடர்றாங்கிறது உண்மை. பட்டினியா கிடந்ததெல்லாம் மறந்துடுவாங்க. என்ன எங்களுக்கு வந்து இந்த இலையில சாப்பாடு வைக்கல, எனக்கே 2 காய் கூட வைக்கல, இதெல்லாம் கேட்பாங்க.
தோல் திருமாவளவனுடைய சமீபத்துள்ள பேட்டிகள் எல்லாம் ஒரு குழப்பத்திற்கு மாறா இருக்க.
கூட்டணிக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி ஒரு அழுத்தத்தை கொடுத்து தங்கள் கட்சிக்கு கூடுதல் இடங்களை பெறணும்னு thirumavallavan நினைச்சா 100% அரசியல் ரீதியாக அது சரி. அதற்காக 2 பக்க கதவுகளை திறந்து வைத்திருப்பவன் அல்ல இந்த thirumavallavan அதே மேடையில பேசுறாரு. அப்படி சொல்ற thirumavallavan
சார், vijay வந்து ஒரு எதிரியா வந்து எடுத்துக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
10% வரைக்கும் vijay தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த 10% யாரோட 10% ஸ்டாலினுக்கு இருக்கணும். முதல்ல நம்ம கிட்ட இருந்தும் 1% போகும். எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறதா சொல்றேன். அதுக்கு ஐயோ vijay வந்துட்டாரு, நாங்க வரல, நாங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிடுறோம், நான் போக போறாரு. இந்துக்களுடைய உணர்வுகளை திமுக மதிக்க கத்துக்கணும். அந்த பாடத்தை தான் முருகன் மாநாட்டுக்கு ஆனாலும் சரி, சென்னிமலையில அந்த ஒரு நாள்ல கூண்ட லட்சம் பேரானாலும் சரி, இந்த கூட்டம் உணர்த்துவது திமுகவுக்கு தான் ஒரு பாடத்தை சொல்லும். அந்த தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கன்னு சில்மிஷத்தோடு bjp கேட்டா கூட அது நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு. அதுல ஒரு அறிக்கை விட்டுட்டு போறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்ல இல்ல நாங்க கடவுள் மறுப்புகள் இருக்கிற நீங்க இந்த மாதிரி கற்பனை கதைகளை நம்பி அதனால கொண்டாடப்படுற ஒரு பண்டிகைகளை நாங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம் நீங்க வியாக்கியானம் பேசுனீங்கன்னா மதவாதத்தை மறைமுகமாக தொடக்கி வைப்பதே திமுக தான். நீங்க இந்துக்கள் ஓட்டை கேட்டுக்கிட்டு தெரு தெருவா போக போற ஸ்டாலின், நான் அப்படியெல்லாம் இந்துக்களை கண்டுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மறைமுகமாக நீங்கள் bjpயின் வளர்ச்சியை, bjpயின் என்ட்ரியை ஊக்குவிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க துணை போகாதீங்க அதை செய்வதன் மூலமா நான் சொன்னேன். துரைமுருகன் பதவி பறிக்க போறாங்க சார், ஒரு வதந்தி ஓடிட்டு இருக்கு. அவருடைய உடல்நிலை நல்லா இருக்கிற வரைக்கும் அவருடைய பதவியை தொட்டு பார்க்க மாட்டார். அப்படி தடாலடிகள் செய்கிற நபர் ஸ்டாலின் அல்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு சலசலப்பு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்தாலும் திமுகவை நம்ம ஒரு பக்கம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. திமுக ஒரு பக்கம் பவராக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அதனால அவங்க ஒரு தனி ரூட்ல போகிறாங்க. இப்போ சமீபத்தில் நிர்வாகிகளை கூப்பிட்டு mkstalin ஆலோசனை நடத்துறதெல்லாம் பார்க்க முடியுது. 2026 தேர்தலுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் 30, 36 வரைக்குமே நாங்கள் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கோம் ஸ்டாலினுடைய மேடை பேச்சுக்களில் பார்க்க முடியுது. இப்போ ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்கீமை ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வராங்க. திமுகவுடைய ரூட் ஆல்ரெடி கிளியர் ஆயிடுச்சா சார்?
31, 36 அப்புறம் பார்க்கலாங்கிற நானே சொல்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். 26லயே கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகும் திமுக. இன்னைக்கு வரைக்கும் வலுவான அணியாக திமுக இருக்குங்கிறத யாருமே மறுக்கல. வருத்தங்களோடு அந்த அணியில தொடர்றாங்கிறது உண்மை. பொதுவாக தேர்தல் நெருங்கும் போது தான் கொஞ்சம் சுயமரியாதை எல்லாருக்குமே எட்டி பார்க்கணும். நாங்கள் யார் தெரியுமா, என்ன எங்களுக்கு வந்து இந்த இலையில சாப்பாடு வைக்கல, எனக்கே 2 காய் கூட வைக்கல, இதெல்லாம் கேட்பாங்க. இன்ன வரைக்கும் பட்டினியாக கிடந்ததெல்லாம் மறந்துடுவாங்க. 4 கூட்டு வச்சானேங்கிறத தாண்டி 5வது கூட்டு ஏன் வைக்கலன்னு கேட்கணுமேன்னு கேட்கறதுல உரிமையும் இருக்கு. அதெல்லாம் கொச்சைப்படுது, நகைச்சுவைக்காக நான் சொல்றேன். அந்த தேர்தல் காலத்துல அழுத்தங்களை பல வடிவங்களை எல்லாரும் கொடுப்பாங்க.
நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்னு சொல்லுவாங்க. நிஜமாவே வளர்ந்துருப்பாங்க. திருச்சியில் ஒரு மாநாடு, ஒரு பேரணி மாதிரி நடத்தினாரு thirumavallavan. தங்களுடைய பலத்தை காட்டுறதுக்கு தான். ஒரு 7 வருஷம் முன்னாடி நான் விருதாச்சலத்தில் நடத்தும் போது இப்படியா இருந்துச்சு, இன்னைக்கு நான் எப்படி நடந்திருக்கேன் பாத்தியான்னு மறைமுகமாக ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் கொடுக்கறது எல்லா இயக்கங்களும் பண்ணுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு மீதி இருக்காது. அவ எல்லாம் மாநாடு மாநாடு மாநாடு. எதுக்குன்னா எங்கள் ஸ்ட்ரென்த்தை காட்டுறோம், எங்களுக்கு சீட்டை கொடு, இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் ஒரு சீட் 2 சீட் கொடுங்க, இது வரைக்கும் 2 கொடுத்தீங்க 4 கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நியாயமான கோரிக்கை தான். அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத நடைமுறையை பார்க்கணும், அது சாத்தியமானு பார்க்கணும். அது கடந்த 3 தேர்தலாகவே இந்த நெருக்கடி தேர்தல் நேரங்களில் ஸ்டாலினுக்கு இருந்துச்சு. அதை வெற்றிகரமாக சமாளிச்சார். இந்த முறை நெருக்கடி கொஞ்சம் அதிகமாயிருக்கு.
அது அந்த எந்த இடத்துல இருந்து வருங்கிற ஒரு கேள்வி வருது.
ஏன்னா vijayங்கிற ஒரு புது வரவு வந்திருக்குது.
ம்.
ஒருவேளை admk bjp கூட்டணி உடைந்தால் அந்த அதிமுகவோடு சேருவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வெளிப்படையா பொது மேடையில் அறிவிக்கிற thirumavallavan சொல்லிக்கிட்டே உங்க அணியில நீடிக்கிறார்.
ம். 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 ம்.
அப்ப அவருக்கு இன்னொரு கௌரவமான வாய்ப்பு, இன்னொரு நல்ல வாய்ப்பு, கொள்கை தடையில்லாத ஒரு கதவு திறந்திருக்கு அப்படின்லாம் வாய்ப்பு வர்ற போது அதை காமிச்சு தான் அவங்க பேர வலிமையை அதிகப்படுத்துவாங்க எல்லோருமே.
ம். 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 சார், இப்போ vijay
அதை சமாளிக்கிறது தான் ஸ்டாலினுடைய திறமை.
சார் vijay வந்து ஒரு எதிரியா வந்து எடுத்துக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல திமுக.
எதிரியா நினைக்க வேண்டாம், ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்கணும்.
ஏன்னா ம்.
அவர் வரப்போறாரு, 8ல இருந்து 10% ஓட்டு வாங்க போறாரு. அவங்க 20 23 சொல்றாங்க, 43 போட்டுக்கிட்டு நமக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம். ம். ம்.
10% வரைக்கும் vijay தாக்கத்தை ஏற்படுத்துவார், வாங்கியும் காட்டுவார், தன் கட்சிக்கு அங்கீகாரத்தையும் கூட பெற வாய்ப்பு இருக்கு தனியா நின்னார்னா.
ம். ம். ம்.
அந்த 10% யாரோட 10%?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அந்த எச்சரிக்கை ஸ்டாலினுக்கு இருக்கணும் முதல்ல.
ம்.
நம்ம கிட்ட இருந்தும் 1% போகும், நம்ம தோழமை இயக்கங்களை எல்லாம் சேர்ந்தா ஒரு 3-4% இங்க இருந்து போகும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி தடுக்கலாம், அப்படி ஒருவேளை போனா எதை வச்சு ஈடு கட்டலாம் அப்படின்னு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறதா சொல்றேன்.
ம். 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 ம்.
அதுக்கு ஐயையோ vijay வந்துட்டாரு, நாங்க வரல, நாங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிடுறோம், நான் போக போறாரு, இங்க இருந்து களமாட தான் போறாரு.
ம். ம்.
இது எல்லா கட்சியினருக்கும் அந்த எச்சரிக்கை இருக்கணும்.
சரி. இப்போ தேமுதிகவும் பாமகவும் இழுக்கிற முனைப்புல திமுக இருக்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த பக்கம் இந்த கூட்டணி, இந்த பக்கம் இந்த இரண்டு கட்சிகள் சேர்ந்தால் இவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எந்த இரண்டு கட்சிகள் அவங்க இயல்பாகவே admk அணியில சேர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
பாமக, தேமுதிக.
ஏன்னா திமுக சேர்றதுக்கு இடம் இல்லை. தேமுதிக மட்டும் வந்தா கூட ஏதோ கொடுக்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இருக்கிற திமுக அணியினுடைய அந்த வடிவத்தோடு இணைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளவு இடம் கொடுக்க அங்கே இடம் இல்லை. அதனால இயல்பாகவே அங்கேதான் இருக்கு. ராமதாஸே வெளிப்படையா அன்பு இது அமித்ஷா கரெக்டா தான் சொன்னாரு, அதிமுக ஆட்சி தான் வரும், அதிமுக வெற்றி பெறும்னு சொன்னது சரிதானேன்னு கேட்டார் பத்திரிகையாளர் கூட்டத்திலேயே. அப்ப அவர் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சு போச்சுல. இடமும் இருக்கு, சூழலும் அப்படிதான் கொண்டு இழுத்துட்டு போகும்.
இப்போ பாமக கிளியரா இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியுது.
கிளியர் இல்லை, அங்கே சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
அந்த வார்த்தையோட நிறுத்திக்கங்க.
வாய்ப்பு. ம். ம்.
admk அணியோடு போவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகம்.
ம்.
அரசியல்ல அதோட நிறுத்திக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது.
ம். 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 ஸ்டாலின் வந்து பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து சமீபத்தில் பேசினது மதவாதத்தை, மத பிரிவினைவாதத்தையும் அதை ஆதரிக்கக்கூடிய துரோகிகளுக்கும் நான் ஒரு எச்சரிக்கை சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு. இது யாரை குறிப்பிடுறாரு? இந்த ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் வந்து இந்த மதவாதம்.
இல்ல அவரு மறைமுகமா
ஸோ அந்த டூல்
இல்ல அவரு bjpயையும் அந்த bjpயோடு கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவையும் சொல்றாரு. அதிமுக போய் bjpயோட கூட்டணி வைக்கிற அந்த மதவாதத்தை ஆதரிச்சு அல்ல. முதல்ல அந்த பாயிண்ட்டை நான் சொல்லாம இருக்கிறது தப்பு, அது சொல்லிதான் ஆகணும். நாங்கள் bjpயோட மதவாதத்தை ஆதரிக்கிறோம். ஜெயலலிதாவும் சொன்னதில்லை, edappadi யும் சொன்னதில்லை, தர்ம யுத்தம் நடத்தின ops கூட அந்த வார்த்தையை சொன்னதில்லை. அதெல்லாம் அரசியலுக்காக ஸ்டாலின் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்ற வார்த்தை. நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு டூலா வச்சுக்கிட்டு தான் விரட்டிட்டே இருக்கிறாரு. அதை காமிச்சே பயமுத்துட்டு வந்துருவான் வந்துருவான். நீங்க என்ன சார் பண்றீங்க? வந்துருவான் வந்துருவான்னா யார் போறாங்க? இந்துக்கள் போய் போறான். முருகன்னு சொன்னோடனே ஓடோடி போறான். அப்படி போறவனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அந்த முருகனை கும்பிடுறவனுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தீபாவளி அதெல்லாம் ஒரு பண்டிகையா? நரகாசுரன் வந்து அசுரன் தெரியுமா, அவனை போயா கொண்டாடுறீங்க? இப்படி எல்லாம் கேட்கறீங்களே. ஒருத்தர் கேட்டாலும் திமுக கருத்து தான். அந்த தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்கன்னு சில்மிஷத்தோடு bjp கேட்டா கூட அது நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு. அதுல ஒரு அறிக்கை விட்டுட்டு போறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இல்ல இல்ல நாங்க கடவுள் மறுப்புகள் இருக்கிற நீங்க இந்த மாதிரி ஒரு புராண கதைகளை நம்பி கற்பனை கதைகளை நம்பி அதனால கொண்டாடப்படுற ஒரு பண்டிகைகளை நாங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம் நீங்க வியாக்கியானம் பேசுனீங்கன்னா நீங்களே உங்களை இந்துக்களிடமிருந்து தனிமைப்படுத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ மதவாதத்தை மறைமுகமாக தொடக்கி வைப்பதே திமுக தான். நீங்க ஒதுங்க ஒதுங்க வாங்க நான் இருக்கேன்னு ஒருத்தன் கூப்பிட தான் செய்வான். அவன் உள்ள அஜெண்டா வச்சிருக்கான், அது வேற. நடிக்கவாது செய்வான். அந்த நடிப்புல ஏதோ ஒரு 80% உண்மை இருக்குன்னு நம்பி தானே சார் முருகன் மாநாட்டுக்கு லட்சக்கணக்கான பேர் போய் திரள்றான். புரியுதுங்களா? அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு? திமுக தான். அவங்க ஒரு வகையில மதத்தை சொல்லி மதவாத அரசியல் பண்றாங்கன்னா, நீங்க ஒரு மதத்திடமிருந்து உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கிட்டும் நீங்களும் மறைமுகமாக மதவாத அரசியல் தான் பண்றீங்கன்றதான் என்னுடைய பார்வை.
இல்லை, இப்போ இந்த டூல் வந்து 2026ல் செல்ஃப் எடுக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அது அரசியல் சார். இதெல்லாம்
ஏன்னா ஒரு பக்கம் vijay உடைய வருகை இருக்கு, அது ஒரு 10% வாக்குகளை வாங்குங்கிற உங்களுடைய பார்வையை பார்க்க முடியுது. அப்ப இந்த டூல் இந்த பக்கம் செல்ஃப் எடுக்குமாங்கிற ஒரு விமர்சனம் வருதுல்ல.
இல்ல இதெல்லாம் ஒரு விவாதத்துக்காக நம்ம சொல்றோம். கவனமாக இருக்க வேண்டிய பிரச்சனைகள்ல விஷயங்கள்ல 2-3 சுட்டி காட்டுறோம்.
ம் ம்
இதுவே தேர்தல் முடிவு தீர்மானம் அப்படி இல்லை. அதெல்லாம் கூட்டணிகள் ஏற்படுகிற விதம், ஏற்பட விடாமல் தடுக்கிற விதத்திலையும் இருக்கு.
ம் ம்
இப்போ vijay தனியாருன்னா ஒரு இம்பாக்ட் கிட்டத்தட்ட 70% 60% திமுக வெற்றி நீங்க இப்பவே எழுதி வச்சுக்கலாம்.
ஏன்னா ஒரு
வெக்கத்தை விட்டுட்டு கொள்கையை விட்டுட்டு பரவாயில்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறதான் என்னுடைய ஒரே குறிக்கோள் சொல்லிட்டு vijay bjpயும் அங்க வகிக்கிற அதிமுக அணியில போய் சேர்ந்துட்டாருன்னா நீங்க எழுதி வச்சுக்கலாம், அதிமுக அணி தான் ஜெயிக்கும். அப்போ புரியுதுங்களா? அப்போ எது முடிவு பண்ணுது? இது போன்ற அரசியல் கூட்டணிகள் தான் பிரதான இடத்தை பிடிக்குமே தவிர மதவாதங்கிறதெல்லாம் மேடை பேச்சுக்காக ஒரு மணி நேரம் பேசணும்னு மேடையை கொடுத்துட்டா மைக்கை கொடுத்துட்டாங்க இடத்தையே பேசிதானே சார் ஆகணும். அதுல ஒரு 40 நிமிஷம் அது பிரயோஜனப்படுமே தவிர நீங்கள் பேசவில்லை என்றாலும் பேசப்பட போறது இந்த கூட்டணி பலம் தான், பலவீனம் தான். புரியுதுங்களா? ஸோ அதுதான் தீர்மானிக்கும். அதுக்கு இன்னும் 6 மாசம் வரைக்கும் டைம்.
சார் இப்போ இதுல வந்து ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ annamali சொல்றாரு சனாதனத்துடைய ஆட்சி வெகு தொலைவில் இல்லைங்கிறாரு. இந்த பக்கம் திமுக மத பிரிவினைவாதத்தை பேசுறாங்க.
இந்த ரெண்டும் தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வை எப்படி?
மக்கள் அதை ஒரு துளி கூட அதெல்லாம் அந்த வார்த்தைகளெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. அந்த தெளிவெல்லாம் மக்களுக்கு இருக்கு. ஆனா தெளிவு இருக்கு தெளிவு இருக்கு நீங்க ரொம்ப அவங்கள விட்டு விலகி போனா திமுக சொல்றேன் நான், அந்த தெளிவோடு இருக்கிற மக்களை இயல்பாகவே தங்களை அறியாமலேயே மதவாதத்தின் பக்கம் தள்ளுற வேலையை நீங்க துணை போகாதீங்க. அதை செய்வதன் மூலமா நான் சொல்றேன். இந்துக்களுடைய உணர்வுகளை திமுக மதிக்க கத்துக்கணும். அந்த பாடத்தை தான் முருகன் மாநாட்டுக்கு ஆனாலும் சரி, சென்னிமலையில் அந்த கோயில் பிரச்சனைக்கு ஒரு நாள்ல கொண்ட லட்சம் பேரானாலும் சரி, இந்த கூட்டம் உணர்த்துவது திமுகவுக்கு தான் ஒரு பாடத்தை சொல்லுது. இந்துக்களின் உணர்வுகளை இனிமேலும் மதிப்பதை தவிர்க்காதீர்கள் அல்லது அவருடைய உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள் அப்படிங்கிற ஒரு மெசேஜை சொல்லுது.
ஒரு எச்சரிக்கை.
அது புரிஞ்சுக்கிட்டா திமுக நல்லது. நிஜமாவே அவங்க மதவாதத்தை உள்ள விடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காங்க. நானும் சேர்ந்து சொல்லுவேன். ஆனா தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம், நாங்கள் இதுல உறுதியா இருக்கிறவங்க, எங்க கொள்கை உங்க கொள்கையை விட சொல்லி யார் சொன்னா? தீபாவளி வாழ்த்துக்கள் தமிழ் தீபாவளியை கொண்டாடுகிற இந்துக்களுக்கு அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்துக்கள் கூட சொல்லலாம், தீபாவளியை கொண்டாடுகிற தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்த்துக்கள்னு ஸ்டாலின் ஒரு அறிக்கை விடுறான்னு வச்சுக்கோங்க. செப்டம்பர் அக்டோபர்ல தீபாவளி வரப்போகுது. திமுக கொள்கையை விட்டுச்சா சார்? இப்படி சொல்லிதான் மக்களை ஏமாத்துறாங்க, திமுக தொண்டர்களை ஏமாத்துறாங்க. ஒரு அறிக்கை விடுறது மூலமா எங்க சார் கொள்கை போச்சு? வீரமணி அறிக்கை விட்டா வீரமணி கொள்கையை விட்டுட்டா நான் சொல்லுவேன், ஆசிரியர் வீரமணி. ஏன்னா அவர் அதுலயே குறிப்பா இருக்கிறவர், தேர்தல் அரசியலை பத்தி கவலைப்படாதவர், அந்த தேர்தலுக்குள்ளேயே வராதவர், என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்டவர் ஏன் தீபாவளி வாழ்த்து சொல்ல நான் கேட்க மாட்டேன். ஆனா நீங்க இந்துக்கள் ஓட்டை கேட்டுக்கிட்டு தெரு தெருவா போக போற ஸ்டாலின், நான் அப்படியெல்லாம் இந்துக்களை கண்டுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மறைமுகமாக நீங்கள் bjp யின் வளர்ச்சியை, bjp யின் என்ட்ரியை ஊக்குவிக்கிறீங்கன்னு அர்த்தம்
90% இதே ஸ்டாலின் தான் 90% இந்துக்கள் திமுக இருக்காங்க சொல்லியிருக்காரு.
சொல்றீங்கல்ல. ஏன்னா அந்த உண்மை புரிய ஆரம்பிச்சிடுச்சு.
ம்.
அதுக்காக இந்துக்கள் அணி, பக்தர்கள் அணி, பக்த கோடிகள் அணிலாம் நீங்க திமுக இன்னொரு சார்பு அணி ஆரம்பிங்கன்னு நான் சொல்லல.
ம். ம்.
உணர்வுகளை மதிக்க கத்துக்கங்கன்னு சொல்றேன். நீங்கள் விலகி போனீங்கன்னா, கொள்கை கொள்கைன்னு சொல்லி விலகி விலகி போனீங்கன்னா அந்த கேப்பை பயன்படுத்திட்டு நிஜமான ஆபத்து வருதுங்கிற அந்த யதார்த்தத்தை திமுக புரிந்து கொள்ள வேண்டிய சூழல் காலம் வந்துடுச்சுன்னு சொல்றேன்
ம். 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 அந்த அந்த எச்சரிக்கை மணியை பாஜக செயல்படுத்திருச்சுன்னு கொடுத்துடலாமா, எடுத்துக்கலாம்?
சார். அதை பார்த்துட்டு தான் சார் நானும் இதை சொல்றேன். நீங்க அவங்க கேட்க பாத்தீங்களா, தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து சொல்றாரா பாத்தீங்களான்னா அதுல இருக்கிற உண்மையை இந்துக்கள் புரிஞ்சுக்கிறான். நானும் இந்த ஆமா இல்லை, எதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க? அதை வச்சு நான் பாக்கெட்ல மடிச்சுக்கிட்டு போனா என் வயிறு நிறைஞ்சிருமா? அவர் அறிக்கை விட்டா என்ன, விடாட்டி எனக்கு என்ன? அப்படி இல்லை. ஒருத்தர் அதை விஷயமா எடுத்து சொல்லி ஒரு கருத்தை திணிக்க முயல்கிற போது அதுக்கு பதிலடியை திமுகவும் தரணும்னு நான் சொல்றேன்.
இப்போ 2026ல் 200 தொகுதிகள் மேலே நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த நம்பிக்கைக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். சீமான் நான் தனித்தின்றே ஆட்சியை பிடிப்பேங்கிறார், சீமானுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க.
ம்.
vijay யாருடைய தெய்வம் தர நான் அமைப்பேன் பாரு ஒரு ஆட்சிங்கிறார்ல, அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். காசா பணமா இப்போதைக்கு வாழ்த்து சொல்லுவோம்.
இல்லை சரி,
நெருங்கி வர்ற போது அதுல எவ்வளவு தூரம் யாருக்கு சாத்தியம்னு விவாதிப்போம்.
இல்லை அந்த திட்டங்களை எல்லாத்தையுமே மேற்கொண்டுட்டு தானே அந்த திமுக அந்த வார்த்தையை வெளியே சொல்ல முடியும்.
சரி, இப்ப நேற்று edappadi ஒரு அறிக்கை விட்டுருக்காருல்ல, சுற்றுப்பயண அறிக்கை, எதற்கு?
ஒரு ஆள் ம். ம்.
தேர்தல் அரசியலை விட்டு விலகுவதற்கான ஒரு முன்னோட்ட சுற்றுப்பயணமா? ஆட்சியை பிடிக்கிறது தானே சார், அவருக்கும் ஆசை இருக்கு.
ம். ம்.
ஆட்சியை பிடிக்கிறேன்னா குறைஞ்சது 120 இடங்களில் ஜெயிப்பது, 120 கம்ஃபர்டா 125 இடங்களில் ஜெயிக்கிறதுக்கு தானே அவர் சுற்றுப்பயணம் போறாரு.
ம். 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 ம்.
திமுக ஒரு பக்கம் உறுதியா இருக்குன்னா edappadi தான் உறுதியா இருக்கிறார், vijay தான் கணக்கு போட்டுட்டு இருக்கிறார்.
ம்.
இந்த edappadi பேரை சொல்லாமலேயே bjp மறைமுகமா ஏதோ இன்னொரு திட்டம் போட்டுட்டு இருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் எதுக்கு சார்?
ம்.
ஆட்சி அதிகாரத்துக்கு தான். திமுக மட்டும் திட்டமிடலை, edappadi யும் திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார்.
ம். ம்.
அந்த திட்டத்துக்கு இடையூறு இருக்கிற போது கவனமா இருங்கன்னு தான் நம்ம edappadi க்கு சில விஷயங்களை சொல்றோம்.
ம். ம். இப்போ திமுகவில் வந்து சீனியர்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்து நிறைய சர்ச்சைகள்ல சமீபத்தில் மாட்டக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா திமுக வட்டாரத்தில் இன்னொரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ சீனியர்களுடைய இந்த ஒரு மைனஸான விஷயத்த ஸ்டாலின் ஈக்குவாலிட்டி பண்றதுக்காக இளைஞர்களுக்கான ஒரு வாய்ப்பை தராருங்கிறாங்க. இப்போ இந்த சீனியரை நீக்கிட்டு இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு திமுகவுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எதை நீக்கிட்டுன்றது ஒன்று இருக்கு. துரைமுருகன் சர்ச்சை தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்படியே பூசி முழுகாதிய துரைமுருகன் பதவி பறிக்க போறாங்க சார் ஒரு வதந்தி ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
அது வதந்தி தான் நான் நினைக்கிறேன். அவருடைய உடல்நிலை நல்லா இருக்கிற வரைக்கும் அவருடைய பதவியை அவர் தொட்டு பார்க்க மாட்டார். அப்படி தடாலடிகள் செய்கிற நபர் ஸ்டாலின் அல்ல. அப்படி பறிக்கிற அளவுக்கு துரைமுருகன் பெருசா தப்பு செய்யலை. கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு வயது முதிர்ச்சியின் காரணமா அப்படி சொல்லலாமே தவிர, அவர் உடல்நிலை மிக நன்றாக இருக்கிற வரைக்கும், டெய்லி அறிவாலயத்துக்கு வந்துட்டு போற வரைக்கும், சரி ஒரு கையெழுத்தை போட்டு அனுப்புங்கன்னா என்ன அறிக்கை வந்திருக்குன்னு படிச்சு பார்க்குற அளவுக்கு துரைமுருகனுக்கு தெளிவு இருக்கும் வரை அவருடைய பதவியை பறிக்க மாட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி பறிச்சு இவருக்கு கொடுத்தே ஆகணுன்ற அளவுக்குலாம் திமுக யாரும் இல்லை. தகுதியானவங்க இருக்காங்க, பறிச்சு இப்பவே கொடுக்கணுங்கிற அளவுக்கு முக்கியத்துவமான நபர்களோ அதற்கான சூழல் யாருக்கு வேணாலும் கொடுக்கட்டும் சார்.
அது ஆர் ராசா கூட பேச்சு போயிட்டு இருக்கு. ம்.
தகுதியானவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் ஆராசாவே சேர்த்தா நான் சொல்றேன்.
ம்.
வேலு இருக்கிறார், ஐபி இருக்கிறார், டிஆர் பாலு இருக்கிறார். இன்னைக்கு கொடுக்கலன்னா அவ்வளவுதான், திமுக கலகலத்து பெருமையாக தான் இருக்கா. அதனால அவ்வளவு சீரியஸா எடுத்துக்காம
இல்லை சார், இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா தேர்தலில் வந்து சீனியர்ஸ் இல்லாதத
அதுதான் சொல்றேன். இளைஞர்களுக்கு வாய்ப்புங்கிறது பொதுச்செயலாளர் பதவியான ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
எம்எல்ஏ இடங்கள் இனிமே போய் துரைமுருகனுக்கு இன்னொரு சீட்டு கொடுத்தா நான் சொல்லுவேன் அது ஒருவேளை தப்பு தான்.
எம்எல்ஏ தான். ம்.
80 வயசை தாண்டின பிறகும் நீங்க சீட்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வழி விடணும், சரியா?
ம்.
அது தப்பா போயிடும்.
ம்.
நான் உதாரணத்துக்கு தான் அவரை சொன்னேன்.
புரியுது புரியுது.
மற்றபடி இளரத்தம் பாய்ச்சறது அப்படின்னா அது கட்சி பொறுப்புகள் கொடுக்கறதும் ரத்தம் பாய்ச்சறது தான்.
ம்.
கிட்டத்தட்ட 150 பேர் 170 பேர் நம்ம கேண்டிடேட் நிறுத்த போறோம்னா ஒரு 30 பேராவது இளைஞர்கள் இருக்கணும்னு நினைச்சு அந்த பார்வை பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
அதே பார்வையை அதிமுகவும் பார்க்கும். ஏன்னா அந்த இளைஞர்கள் தான் சீமான் பின்னாடி, annamali பின்னாடி, இன்னைக்கு வந்திருக்கிற vijay பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்கள போக விடாம தடுக்கணும்னா வாங்க இளைஞர்களுக்கு இங்கேயும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு காட்ட வேண்டிய நிர்பந்தம், ஆசையெல்லாம் இல்லை, நிர்பந்தம் திமுகவுக்கு இருக்கு, edappadi க்கும் இருக்கு.
ம். திமுகவுக்கு இருக்கு. ம். ம். திமுக கூட்டணியில ஒரு பவர்ஃபுல் ஃபேக்டரா வந்து விசிகாவுடைய கட்சி தான் வந்து ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ விசிகாவுடைய தலைவர் தோல் thirumavallavanுடைய சமீபத்துள்ள பேட்டிகள் எல்லாம் ஒரு குழப்பத்திற்கு மாறா இருக்கார்.
இல்லை கேம் விளையாடுறாங்கன்னு நான் ஏத்துக்கல.
இல்ல அவர்
அவருடைய பேச்சுக்கள் தான் இந்த மாதிரி நம்ம விவாதம் பண்ணும்போது கேள்விகளை எழுப்புறதுக்கு இடம் கொடுக்குதுங்கிறத thirumavallavan முதல்ல புரிஞ்சுக்கணும். அதிமுகவோடு சேருவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறார். அந்த வார்த்தையை அவர் தவிர்த்திருக்கலாம். நிஜம்தான், அவர் சொன்ன வார்த்தை 100% பிராக்டிக்கலானது. மனசுல இருக்கிறது அப்படியே சொன்னார். சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நம்ம அவசியம் சொல்லணும். மனசுல நினைக்கிற புறம் சொல்லிட முடியுமா சார்?
முடியாது இல்லை. அந்த யதார்த்தத்தை thirumavallavan புரிஞ்சுக்கணும். ஆனால் கூட்டணிக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி ஒரு அழுத்தத்தை கொடுத்து தங்கள் கட்சிக்கு கூடுதல் இடங்களை பெறணும்னு thirumavallavan நினைச்சா 100% அரசியல் ரீதியாக அது சரி. ஆனால் இப்படி பொது வெளியில் அல்ல. சரிதானே? ஊர்வலம் நடந்தது சரின்னு சொன்னேன். தங்களுடைய பலத்தை காட்டுறதுக்கு திருச்சியில ஊர்வலம் நடத்தி காமிச்சார், மாநாடுகள் நடத்துறார், மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்பு மட்டும் அவருடைய நோக்கம். விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு காட்டுறதுக்கும் தான் அதுல உள்ள ஒரு இன்னொரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. நியாயமானது தான். நாங்க வளர்ந்துருக்கிறோம்னு அப்படியே தொடர்ச்சியா காமிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படியெல்லாம் சொல்லி நீங்க கூடுதல் இடங்களை கேட்கணுமே தவிர, அங்கே ஒரு கதவு நீங்க அதற்காக இரண்டு பக்க கதவுகளை திறந்து வைத்திருப்போம் அல்ல இந்த thirumavallavan அதே மேடையில பேசுறாரு. அப்படி சொல்ற thirumavallavan இன்னொரு கதவு இருக்குன்னு ஏன் சொல்றீங்க? கதவை பத்தியே பேசாதீங்க சார்.
அதே thirumavallavan
சார் நீங்க ரூமுக்குள்ள வந்துட்டிய, கதவு இருக்கு, இங்க ஒரு கதவு இருக்கு, அங்க ஜன்னல் இருக்கு, மேல காத்து போகுது, எதுக்கு திரும்பி பாக்குறீங்க? ரூமுக்குள்ள வந்துட்டீங்கல்ல, பேசாம இருக்க வேண்டியதானே. அங்கே ஒரு கதவு இருக்கிறது, அங்கே இடதுபுறம் திரும்பி ரைட்ல திரும்பி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கதவு இருக்கும், தேவையாது. அப்ப நீங்கள் நானும் என்ன செய்வோம்? அது எந்த பக்கம் சார் அந்த கதவு? அந்த கதவோட நீள அகலம் நம்ம பேசுவோமா மாட்டோமா?
நிச்சயமா பேசுவோம்.
இந்த வாய்ப்பை கொடுத்தது யார்?
திருமாவே
அவர் தவிர்த்தார். அவருக்கும் நல்லது, அந்த கூட்டணிக்கும் நல்லது.
சொல்ற அந்த பேச்சையும் பேசிட்டு மதசார்பற்ற கூட்டணியை உருவாக்குறதுல 10 கட்சியில விசிகாவும் ஒரு கட்சிங்கிறாரு.
அதுல உறுதியாகவும் இருக்கு, அதுல நான் மறுக்கவே இல்லையா.
ம் ம்
அதனாலதான் கேம் ஆடுறாருன்னு சொல்லாதீங்க நான் சொன்ன காரணம்.
ம்
அவர் உரிமையோட அரசியல் நடத்திட்டு இருக்கிறார்.
ம்
தன்னுடைய என்ன சொல்றது கொள்கை உறுதியோட நடத்துறாங்கலாம் நான் மறுக்கவே மாட்டேன். நான் அப்படி உறுதியோட பயணிக்கிறதுனாலதான் அதை நீங்களே ஒரு சந்தேக பார்வை பார்க்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தாதீங்கன்னு நம்ம சொல்றோம்.
திமுகவுக்கு vck எவ்வளவு தேவை சார்?
என்ன சார், ஒரு வேல்முருகன் வெளியே போக போறான்னு தெரிஞ்சாலே கூப்பிட்டு வச்சிங்க, வாப்பா என்னப்பா உனக்கு வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ வாக்கு வங்கியை நிரூபித்த விடுதலை சிறுத்தைகள் அவ்வளவு சுலபத்தில் விட்டுருவாரா? 0.5% இருக்கிற வேலை இருக்கான்னு தெரியாத வேல்முருகனுக்கே அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்னா, தங்களுடைய பலத்தை தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு வலுவாக வைத்திருக்கிற thirumavallavanஐ ரொம்ப முக்கியமாக தான் கருதுவார். எவர் ஒருவரையும் கருதுவார், இவரையும் கருதுகிறார்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.